அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பரமக்குடியிலிருந்து. இன்றைய தேதி பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு எட்டு இரண்டாயிரத்தி பதினாலு. இது பார்த்திங்கன்னா சிவகங்கை மாவட்டம் இளையான்குடியில் நடைபெற்ற ஆட்டுச்சந்தை. இந்த சந்தையை பொறுத்தளவில் ஃபுல்லாக அந்த மாதிரி வெள்ளாடுகள் தான் அதிகமாக இறங்கும். கிடாய்கள் வெள்ளாடுகள் தான் இறங்கும். செம்பரி அதிகமாக இறங்காது. செம்பரி ஒன்று ரெண்டு இறங்கும். அதிகமான செம்பரிகள் இறங்க வாய்ப்பே கிடையாது. இது ஃபுல்லாமே ஆடு. ஒரு ஆடு ஒன்று பதிமூணு ரூபா கிரயத்துக்கு தீர்ந்துச்சு. நல்ல ஆடு, கறிக்கட்டான ஆடு. ஏதோ விசேஷங்களுக்கு நம்மளுக்கு தெரிஞ்ச ஏதாவது வாங்கி கொடுத்து வரோம். நல்ல ஆடுகள். ஆடு ஃபுல்லாமே தரமான ஆடுகள் தான். இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஆடு மட்டும் தான் பத்து ஆடு. மித்த அஞ்சு ஆட்டில் மீதி நாலு ஆடு சூப்பர் ஆடு, நல்லா வலுவான ஆடுகளாக இருந்துச்சு. நல்ல ஆடுகள். இந்த வாரத்தை பொறுத்தளவில் முளைக்கொட்டி வியாபாரம் ஒன்று ரெண்டு இந்த ஆடு விற்பனையாச்சு. அது ஒரு ரெண்டு மூணு வாரமே சந்தை கொஞ்சம் மந்தமாக தான் போகுது. அப்படின்னு வேகம்னு சொல்ல முடியாது. சந்தையை பொறுத்தளவில் விலைவாசிகள் கொஞ்சம் கீழே தான். யாரும் வந்து திருப்திகரமாக விற்றது மாதிரி இல்லை. கொஞ்சம் கீழே தான் இருந்துச்சு விலைவாசி. இருந்தாலும் குட்டிகள் வாங்க முடியலை. ஏன்னா அவங்களும் கூட கொடுத்து வாங்கிட்டு வர்றதுனால இங்கே கொண்டு வந்து விற்க முடியாமல் திருப்பி திருப்பி தான் ஏற்றிட்டு போகிறாங்களே ஒழிய அதிகமாக யாரும் விற்கவும் முடியல, வாங்கவும் முடியலை. கொஞ்சம் சந்தைகள் ஏன்னா வியாபாரங்களும் சரியில்லாத வியாபாரங்களாக இருக்கிறதுனால குட்டிகள் வாங்க முடியல, விற்க முடியாத ஒரு சூழ்நிலைகளில் போயிட்டுருக்கு. அந்த கறி மொத்த கறிக்குமே வந்து பார்த்திங்கன்னா கட்டுதில்லை அப்படின்னு சொல்லிட்டு குட்டி ஆடுகள் அதிகமாக இப்போ இரநூறுவாக்கெல்லாம் இப்போ தான் எல்லோரும் ஆடுகள் வாங்கி போடுறாங்க. போட்டாலுமே கட்டுதில்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு இது. ஆமாம், அறநூற்றம்பது ரூபாய்க்குலாம் கொடுக்கவே முடியலை இப்போல்லாம் எங்கேயுமே ஆடு. இதில் பார்த்தா பதிமூணு ரூபாய் சொல்லும்போது இந்த ஆடெலாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா கொடுத்தா கட்டாவே கட்டாது. ஏன்னா இரநூத்தம்பது ரூபா ரேட்டு போடணும் இந்த ஆடுகள்லாம் வாங்கினா. அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சமாச்சும் கட்டும், இல்லைன்னா கட்டாது. ஆடு நல்ல ஆடுகள். அவர் மேக்ஸிமம் ஆடு தான் கொண்டு வருவார் அதிகமாகவே. ஆடுகள் தான் இறக்குவார். அதனால் பார்த்திங்கன்னா ஆடுகளை பொறுத்தவரை கொஞ்சம் ஓரளவுக்கு விற்றுச்சு. விற்றாலும் அவ்வளோ வேகமும் கிடையாது, கொஞ்சம் நார்மலாக தானே இதுதான். இந்த ஆடுகள்லாம் பார்த்திங்கன்னா எல்லாருமே வீடியோவில் வந்து அந்த விலைகளை சொல்லி போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம மேக்ஸிமம் கடைக்கு கிடாய்கள் தான் வாங்குறது அதிகமாக. ஒரு சில ஆடுகள் இந்த குறால்களை வந்து தெரிஞ்சவங்களுக்கு வாங்கி கொடுக்குறது தான் இது. அதனால் மேக்ஸிமம் எல்லாமே இதாக தான் போட்டாங்க, கிடாய்கள் தான் போட்டாங்க.
பசி அடிக்காது பாருங்க. எத்தனை வேணுமோ பாருங்க. ஒரு அஞ்சு குட்டி இதுல பாருங்க. ஏதோ மாட்டுதேன், ஏதோ ஓட்டையெல்லாம் ஒண்ணு பத்தாது, இது ஒண்ணு பத்தான்ட்டு இல்ல.
ஏய், பாடை இறங்கணுன்னா குட்டி ஒன்றும் இல்லாமல் போயிடுது. உம்ட்டு பாடை இறங்கினா குட்டி ஒன்றும் இல்லாமல் போயிடுது.
ஆடா இங்க பாருங்க.
அன்னைக்கெல்லாம் மூணு குட்டி அதான்.
அண்ணே பாடம் போட்டிருக்கிட்டேன். இதுல இதுல தெரிஞ்சு ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சா. இதையும் சேர்த்து பாக்குறீங்களா? இந்த கடையை போடு, ஆறா போடு.
அந்த ஆடை போடு.
இந்த கடையை சேர்த்துக்க, இதையும் சேர்த்து போடுங்க. இந்த அஞ்சா பாருங்க. இன்னும் பத்து கொஞ்சம் கம்மியா. சரி, இதை பாருங்க. பதினொன்று ஐநூறுல ஒண்ணு. நீ பார்க்க வேண்டிய அஞ்சு இது வேற எதையெல்லாம் நீ கண்ணோட்டமா பார்க்க வேண்டிய தேவையில்லை. பிடிச்சி பாருங்க அஞ்சு. இதெல்லாம் கை வச்சு பாருங்க. ஒரு ஆள் ஒண்ணு
நல்லா இருக்கு.
எவ்வளோ நேரம் விலை வைனே?
ஐயா
இழுத்து புறா இழுத்து புறா. எவ்வளோ நேரம் இந்த அஞ்சையும் பாருண்ணே.
ஏய், இதான் என்னையா இருக்கு
அண்ணே அது ஒன்று பார்த்தா அதெல்லாம் முடிச்சு பாருங்க. இதெல்லாம் பாருண்ணே, இதெல்லாம் வாங்கினது எவ்வளோ இது இதுண்ணே எவ்வளோ நேரம் விலையை கேளுங்கண்ணே.
இந்த இது இதான் குட்டி. இது என்ன விலைக்கு எங்களுக்கு? அதெல்லாம் பாடம் கறந்தோடனே ஒன்றும் இருக்க மாட்டேன்னு சொல்லுது.
கேளுங்க வாத்தியாரே, நம்ம ஆளு தானே, வைங்க.
அண்ணே உங்கள் விலையை வைங்க. அண்ணே நான் பதினொ நான் பதினொன்று பதினோரு
வேலை வைங்க, காசை கேள் குடிச்சிட்டு போங்க.
நீ வைக்கிற அப்போ
ரூபா கரையும் பதினோரு ரூபா கரை. கவர் அவுத்துக்குறேன் அவுத்துக்குறேன் மொத்தம் அவுத்துக்குறேன். இது ப பதினொன்று சொன்னேன், பதினோரு ரூபா கரையும் கொடுங்க. எவ்வளோ இருக்கு? நோக்கம் இல்லாமல் இருக்கீங்க நீங்கள். இந்த இடத்துல பாருங்க, இதில் பாருங்க. இல்லை நான் அதில் வேண்டாலும் அங்கிட்டு பாருங்க. அதான் குர்ரா டக்குன்னு கொடுங்க. அங்கிட்டு வேண்டாலும் பாருங்க, அங்கிட்டு முடிச்சு விடாது. இது இது அதோட ஜோடி, இந்த அதோட ஜோடியா அதோட ஜோடி ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு. இங்கிட்டு வேண்டாலும் ஒரு அஞ்சா பாருங்க.
ஏதோ
வாத்தியாரே அவங்ககிட்ட வாங்கிட்டு போங்க, நல்லா இருக்கு. கொடுத்துடலாம் கொடுத்துடா. இதை இங்கிட்டாலும் ஒரு அஞ்சா பாருங்க. இருக்கேன் எங்கே இருக்க குட்டிக்கு முந்நூறுரூவா அடைச்சா போதும் எனக்கு.
மாலாம் ஒரு எருவாக்கணும் வாத்தியாரே, வெக முடிச்சா பார்த்தா உட்கார மாட்டோம்.
ஆ உங்கள் விஷயத்தில் எதிர்ப்பு இப்போ எதுக்கு போனவங்களை கூப்பிட்டு காமிக்கிறோம். இல்லை ஒரு பத்து குட்டி ஆளுக்கு அஞ்சு அஞ்சு எடுத்துக்கிறீங்களே.
நாலு குட்டி நான் எடுத்துக்கிறேன். விலையை பார்த்து அனுப்பிச்சு
உங்களுக்கு நாலு, இவருக்கு
வாங்கிட்டு வாத்தியார் நான் நாலு வாங்கி
உங்களுக்கு எந்த எந்த நாள் வேணும்? இந்த நாளை போடுங்க, உங்களுக்கு இதே கட்டு.
இது ஒன்றையும் சேர்த்துக்கிறதுல
இது ஒன்று சதுக்கிட்ட அஞ்சா போட்டுக்கிறீங்களா?
நாலாச்சா நான் எனக்கு இந்த பெருங்குட்டியை மட்டும் கொடு, பொடிசு போட வேணாம்.
எதை எதை வழக்கா? சரி, இது ஒன்று, இது ரெண்டு, இது ஒன்று, மூணு. என்ன இது ஒன்று நாளை போட்டுருவோம். நாளை பாருங்க.
ஒன்று ரெண்டு மூணு நாலு. புடி பத்தாவது குட்டியா நான் புடி பத்தாவது குட்டியாவே கேட்டுக்கிறேன்.
நாலு எதை நாளை எதை நாளை அண்ணே நீ நாளை பத்தாவது குட்டிலாம் இல்லை
ஏ நீ புடியா இருக்கிற குட்டியோட நீ வச்சுக்க, எனக்கு வேணாம்.
அண்ணே, அதெல்லாம் வச்சு நீ எதை வேணாலும் நாளை பிடிச்சிக்கணே. எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை.
சொல்லு விலையை விட்டு அடிச்சு விட்டு
விளையா கேளுங்கண்ணே, போனே. எதை வேணாலும் நாளை பிடிச்சிக்க.
கச குட்டியாக கொண்டு
அண்ணே அந்த குட்டிலாம் பதிமூணு கிலோ குறையாது.
சீதேன் கசி கசிதானே கசிதேன்
கசி
அப்படிதான் சொன்னேன். அன்றைக்கி நான் போட்டோம் ஒம்பது கிலோ தான் இருந்துச்சு. எனக்கு விலையை வைங்கப்பா, நீங்கள் தான் வைக்கணும்.
இரு போட்டுமே நாளைக்கு தூக்கிப்படா இருக்கும். வைங்க வாத்தியாரே.
வைங்க, தீர்த்து விட்றேன்.
விளையா கேளுங்க, ஒரு எண்ணம் கேளுங்க, கிலோ வேணா சொல்ல. பதினொன்றரை சொன்னேன், பதினோரு ரூபா கிரமா கொடுக்கன்ட்டு எதை வேணாலும் அதை பிடிச்சிக்கங்க.
ஒரு பத்து ரூபாய்க்கு ரவுண்டு போடுற நீ பத்தை ஓடா ஏதாச்சும் அவ்வளோ பத்தை ஓடா
எதை உடச்ச உடச்சதுல ஒரு குட்டி நான் வாங்கல.
அப்படின்னு சொல்லுவா. அப்புறம்
தடவுல கிடக்கத்தான் அந்த குட்டி நெத்தி வெள்ளை குட்டி தான் வாங்கியிருக்கேன். அந்த நெத்தி வெள்ளை குட்டி
பத்தோட சொல்லு.
அதான்ப்பா கொஞ்சம் பார்த்துக்கிறேன், பயமா இருக்கு.
பதினேழு
காக்கா நீங்க கூப்பிட்டு காமிச்சோன்னா உடனே அடிக்கிட்டே
சீ அப்ப நாங்க ஒரு ஆள் இங்க நாங்க ஆளே இல்லையா?
ஏய் அப்படி நாங்கள் கேட்குறாளா?
நாங்க நீங்க நாங்களோட ஆயிரம் பேர் இருக்கு உங்களுக்கு.
அண்ணன் கிட்ட கேளுங்க. ஒரு நாள் செல்ல மாத்தி விட்டாரு, அதுல இருந்து அந்த ஆளு சொந்தம் விடவே மாட்டேன். எனக்கு
நான் சொல்றேன் கேளுங்க, நாங்க ஒரு ஆள் மட்டும்
நான் தொட்டு பாரு, நீ குட்டியை தொட்டு பாரு. குட்டிக்கு தான் கேட்குறான். பாடம் இறங்குச்சுன்னா அது என்ன இருக்குது?
அண்ணே ஆயிரம் பேர்
நாங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாது. ஐயா ஐயா உங்களை நம்பாம இருப்போமா ஐயா? ஐயா நீங்க வேற, நீங்க என்ன சொன்னாலும் ஏத்துக்குருவோம் நாங்க.
வாடிக்கை அந்த ஆள்கிட்ட வாங்குறேன்.
அப்படிலாம் கிடையாது, நீங்க என்ன சொன்னாலும் ஏத்துக்குருவோம்.
இப்போ கிடா எவ்வளவு?
பல்ல இருக்குங்க இதில்.
இந்த கிலோ எவ்வளவு?
இருபத்தி நாலு.
ஏய் நீங்களும் சொல்லுப்பா. இருபத்தி நாலு எங்கே சொல்லுங்க? இது
அது பதினாறு.
இருபத்தி நாலு பதினாறு நாற்பதாயிரம். நாற்பதாயிரத்துக்கு விற்குமா?
இருக்கலாம். கசி அடிச்சது. நீ கேளுங்க ரேட்டை.
கடைக்கு முப்பது முப்பது உடச்சுனா சொல்லி அறுத்து விடு.
பல்லு எத்தனை
கறி கடைக்கு தரகரால எங்களுக்கு வேலை. முப்பது கூட சொல்லிவிடு.
நீ கேளுங்க.
நீ தான் சொல்லு.
ரெண்டையும் சேர்த்தா
இப்போ நாற்பதாயிரம் ரூபாய்க்கு சொன்னீங்கன்னா எப்படி தான் ஆகாது?
ஆ எப்படி கறி கடை நடத்துறது?
என்னைக்கு ஆகி என்னைக்கு கறி கடைக்கு வெட்டி என்னைக்கு அதை பேசி முடிக்க?
கிலோ தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்கிது. நீங்களே இப்போ
கிலோ தோராயிரம் உங்கள் கிலோவுக்கு கணக்கு பண்ணுங்க. எத்தனை எத்தனை கிலோ இருக்குன்னு பாப்பா.
நாலு பல்லு இப்போதான் ரெண்டு நாலு பல்லு அது ரெண்டு பல்லு.
நாலு பல் அஞ்சூறு நாலு பல்லு ஒரு கிடா கிடந்துச்சு. பதினெட்டு ரூபாய்க்கு கேட்டால் அண்ணனுக்கு ஏற்றி விட்ருவோம்னு பத்தொம்பது ரூபான்னு கேட்டான். சரியான கிடாய்.
நம்ம சேவலை மாறா இருபது ரூபாய்க்கு காலைல அண்ணன் ரேட்டாப்புல சேவலை மாறு.
ஆஹா கருப்பு, அது கருப்பு.
ரொம்ப பெருசு வேணாம்னு அவன் பெரிய
ஆ அது ஓட்ட முடியல. இப்போ இந்த குட்டினா அறுத்து ஓட்ட முடியல. நல்ல நாள் பல நாளைக்கு தான் அப்படி குட்டினா ஓட்ட முடியுது.
ஏய் கிடா குட்டி வேணுமா அஞ்சு குட்டி?
என்னது அவன் கொஞ்ச நேரம் நிற்கட்டும், பிடிச்சிக்கிருவோம்.
முடிச்சுட்டு போயிருவேன்.
ஆ அவன் நம்மளோட விலையை கேட்டு நம்மளை காட்டி நூறுரூவா சேர்த்தாலும் வித்துருவான் அவன்.
இங்க இருக்கியா? சந்தையில இருக்கேன்.
வரைக்கும் குறையாது ஒரு ஆடு.
அந்த மாதிரிலாம்
சரியாவே வாங்கிக்க
ஏன்டா அவட்ட போய் பேரம் பேசிக்கிட்டு இருக்க?
நீ உங்கெல்லாம் உங்கெல்லாம் போய் எப்பயுமே
அது நல்லா இது மாதிரி
விலை சொன்னா அப்படித்தானே கேட்பாங்க.
அந்த ஆடு பன்னெண்டு வித்துருக்கு, இதே பண்ணி பதினோரு கொடுப்பாங்க. இதான நல்ல ஆடு.
அதனால அவர் புடிச்சுக்கிட்டாப்ல இப்ப.
விடு விடு.
பேசிட்டா கரெக்டா இருக்கும். ஹோட்டலில் வளர்ந்து பேசுவாரு. அண்ணே ஆடு இலை இருக்கு, இந்த ஆடு நல்ல ஆடு. உனக்கு வேணான்ற ஆடு ரெண்டு ஆடு அது போயிருச்சு. இப்போ அதுதான் கூட வித்துருக்க ஆடு, இந்த ஆடுன்னு கூட வைக்கல. ஏ அது பல்லு இல்லை, நீ தானேப்பா குறை சொல்லிருக்க.
அதுல ரெண்டு ஒண்ணுலதான் பல்லு இல்ல, ரெண்டு நல்லா இருந்துச்சு.
இந்த ஆடு வைக்கிறப்ப தப்பு இல்லை அண்ணே, அதுதான் வைக்க முடியாது. இந்த ஆடு அண்ணே உனக்கு வேணுன்ற
கிடா விட்டு வேணா பாருங்க,
அதான் கிடா பாருங்க.
மூணையும் பாருங்க.
அஞ்சு ரூபா
இந்த இது ரெண்டையும் பாருங்க. ரெண்டு தனியாக வேணும். ரெண்டு இந்த அஞ்சு இது ரெண்டையும் பாருங்க.
நீ மூணு நாள் நேற்றுண்ணா
மூணையுமா ம் பாருங்க.
எவ்வளவு?
பன்னெண்டரையா கொடுங்க. குட்டி ஒன்று எவ்வளோ அறியா கேளுங்க.
எப்படி ஒன்று கேளுங்க. ஒன்று தானே அழுத்தமாக தெரியுது, ஒன்று தானே இதாக இருக்குது.
ஆ
ஒன்று தானே நல்லா தெரியுது.
ஏ இது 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 பார்த்தாதா?
ஆளை காணாம போயிட்டானே. விலை எவ்வளோ சொல்கிறாப்புல? விலை எவ்வளோங்க சொன்னார்?
பாருங்க, ரெண்டு கிலோ
ஆ விலை எவ்வளோ சொன்னார்?
விலை சொல்கிறதுக்கு நீங்கள் அனுப்பிச்சு கேளுங்க. கிடா பிடிச்சிக்க பேச பாருங்க. கடைக்கு நான் ஐயா ஐயா வந்துட்டார்ல.
பாருங்க.
என்னால சொல்கிறாரு? ஆ என்னடா சொல்கிறேன்?
இருபத்தி ரெண்டு ஒழுங்கா
இருபத்தி
கார்த்தி
ஒன்றும் சொல்லவே இல்லை.
உங்களுக்கு
முப்பத்தி ரெண்டு ரூபா கிடா கட்டு. இந்த கிடா வச்சுக்கப்போ.
ஓடி போச்சு
சாப்பிடியா?
என்ன ரெண்டாவது கேட்டா உங்களுக்கு தான் வேற அவன் நான் அவன் கூட சொல்லக்கூடாது, கழிக்காம போட்டேன் பெரிய ஆளு.
முப்பத்தி ரெண்டு ஐநூறுயா?
போ போ
முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு தான் போகுதுடா. ஐநூறா? சரி
விட்டாய், விட்டாய்.
ஆள் இழுத்து ஆச்சு உங்களுக்கு.
அப்படியே வாப்பா.
ஆமாம்,
கண்ணாச மேலே வாங்க.
உங்களுக்காக
ஆ விடுங்க, போட்டேன் போட்டேன்.
பதினேழு ஐநூறு
தேவையில்லாம பேசாத.
பிடிச்சி இழுங்களே, போட்டேன் கிடாட்டு.
இல்ல இப்போ வாங்க முடியல. இப்ப ஏழு ஆடு தான் போய் தாய் கெட்டி போகுது.
போங்க போங்க, புடிங்க புடிங்க புடிங்க, போட்டோம் போங்க.
இப்ப நீங்க தான் பதினாலு ரூபாய்க்கு கேட்டு போங்க. உங்களாலே கிடாய் வித்து வையக்கூடாது உங்களை.
அது இந்த இறை
இற இற சாப்பிட்டா இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் பார்க்க வேணாம். இப்ப நீங்க ஒண்ணும் இப்ப ஆண்டவ கடவுளை அப்படியே குதிரையில ஏறி நிற்பேன். இதை சொல்லி விடுங்க, எவ்வளவு
முப்பத்தி ரெண்டு ரூபா முப்பது ரூபாய் கேட்டியல்ல?
முப்பத்தி ரெண்டு முப்பது ரூபாய்க்கு கேட்டோங்க. ஓகே, நல்ல வேலை தான், அதுக்குள்ளதான் ஆகுங்க. அப்புறம் என்ன, அவர் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு குறைஞ்சி கொடுக்க மாட்டேன்னு சொன்னார் என்கிட்ட. நாங்கள் கறி கடைக்கு கேட்டோம், நீங்கள் கோயில் உள்ளது கேட்டால் இன்னும் ஆயிரம் ஐநூறு பார்க்காம தான் பிடிக்கணும்.
அவன்கிட்ட கேளுங்க கண்ணாடி நான் அப்படியே
நாங்கள்
அது ரெண்டு வரல இது போடலை.
பிடிங்க, நான் கொடுக்கலாம்ல.
வந்து தாய் வழியா
பதினஞ்சாயிரம்
தாயில வாட்சியே வாங்கிருங்க. ஏங்க எங்கள்கிட்ட வந்து அவர் வளர்ந்துட்ட பெரிய ஆளை பேசுனா நான் உங்க ஐயா காலத்துல இருந்து வியாபாரம் பார்த்துவேன். என் மாமே திட்டனே என்னை பார்த்தா மாமா அப்படின்றாரு.
நம்மளுக்கு வேற நம்மளுக்கு முக்கியமான ஆளுக்கு தான் கேட்குறது, வேற ஒன்றும் இல்லை.
இப்படி என்ன வாங்குறா இப்போ ஓடட்டும்.
பார்க்கலாம் பார்க்கலாம். ஆ
அவர் இப்படி தான் மேலே நிற்பார்.
பெரிய ராயே ஒரு நோக்கம், அது ஒரு நோக்கத்தில் விட்டு ஒரு ஒரு
என்ன நோக்கம் சொல்றீங்க? அது நோக்கம் என்ன இருக்கு?
இது வாங்கினா அதை விட கூட
அந்த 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 விட அந்த வெள்ளை கருத்து போகிறது நல்ல கடை.
அஞ்சு கணமான கடை
எங்கே போனாலும் பதினெட்டு பத்தொம்பது கிலோ இருபது கிலோ ஒட்டுமா தேராது.
அவருக்கு ஆயிரம், அவருக்கு ஆயிரம், எனக்கு ஆயிரம்
இது
பதினெட்டு கிலோ குறையும்.
கோயில் குளத்துகள் வாங்கலாமுங்க. கோயில் குளத்துக்கு காய் கொடுக்குற கண்ணு ஒன்று, கோயில் குளத்துக்கு கொடுக்குறது கண்ணு ஒன்று.
ஆ
நம்ம கறிக்கடையாக காய்க்கு வாங்கலாம், விற்று பிழைக்கிறவங்க தான் சிரமப்படணும் இதுங்களுக்கு.
ஒரு ஐம்பது காய் விடுங்க. நான் பதினஞ்சு பதினேழு ரூபா பதினேழு ரூபா கடைசி வரல சொல்லிக்கிட்டேன் பாருப்பா.
இது எவ்வளோண்ணே?
பாருப்பா பதினஞ்சு ரூபா எடுத்து அத்தால பதினஞ்சு சொல்லி பதினஞ்சு ரூபா கொடு. நம்ம வா வாங்க வாங்குறோம்னு விலை வச்சு நான் வந்து கேட்டாலும் சரிங்க.
ஒரு ஒன்றுல இருக்கு, ஒரு ஒன்றுல இருக்கு.
ஆயிடுச்சு.
கொடுக்குற மாதிரி சொல்லுங்க.
அதனால நான் பதினேழு சொன்னேன், உன்ட்ட பதினஞ்சு ரூபா நீ கடைக்கு இங்கே மறுபடியும் கலாலங்க தவிர
விடுங்க, சும்மா ஆகும்னா விடுங்க.
நம்ம எடுக்கலாமா?
கேட்க வேணாம், கேளுங்கன்றல.
ஆ
நான் வாங்க
எடுத்துடலாமா?
எடுத்துடலாம்.
அந்த கடாயிலேயே எனக்கு சத்தியம்
கேளுங்க.
ஆ
பதி பதிமூணு சொன்னால் எப்படி?
ரெண்டாவது ரெண்டாவது கம்முன்னு
நான் ஒரு கிடாய கேட்டேன் பதினாலு.
இது கொட்டைக்கடாயா?
கம்முன்னு இருந்துச்சு.
கொட்டைக்கடாய் வேணாம். இந்த ஆளை குத்தி போகிறாமா இங்கே பிடிங்க வயசான நேரத்தில்.
இல்லை எப்ப கீழே கேட்க வேணாம். எதுக்கு பேசல? மேல இருந்தா கேளுங்க, கீழே கேட்க வேணாங்கிறேன்.
ஏ, அது எவ்வளோண்ணா கொடுக்கலாம்?
ஏது என்ன கேளுப்பா.
இதா கொடுங்க.
பதினேழு சொன்ன ஓட்டா. ஏய், நான் உங்க அப்பாட்ட வா.
ஒரே ஒரே வேலை தான் பதிமூணு ரூபா எட்டு ஓடுங்க. ஆ
எதுக்காக எப்படி சொல்றேன்?
எத்தனை கிலோ கறி கடல நான் கால் கிலோ அரை கிலோ விற்கிறவங்க கோயில் குளத்தை வந்து இந்த கேட்டார்.
பதினேழு ரூபா சொன்னேன், உனக்கு தான் சொல்றேன். ஆமா, கெட்டியான கிடாய்.
அவர் இன்னும் வாங்கலாமான்னு கேட்டார். நானே முப்பத்தி ஒன்று முடிய கேட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாருன்னு சொன்னேன். அவ்வளோ பிடிச்சி எடுத்துட்டு போகிறாப்புல. மலைச்சா அதை வாங்குறதுக்கு மலைக்கிறார் அவரு.
காய் கூட விற்கணும்.
ரத்தம் இரநூறு, கால் இரநூறு, முகப்பு இரநூறு, ரத்தம் தான் முந்நூறு. இந்த தலையில முந்நூறு இரநூறு. ஏன் சரி
உங்க ஊருக்காரங்க சொன்னாங்க.
நூறுரூவாய்ன்னு சொல்லுவாங்க.
அதான் இந்த ஒரு கடை பண்ண ஒரு கடாயை வாங்கிட்டு போய் என்னடா பண்றது?
மொத்தமாக பாருங்கண்ணே, மொத்தமாக பாருங்கண்ணே.
கூட பாருங்க என்ன இருக்கு.
ஒரு கடை வாத்தியார் கூப்பிடுறான்.
நான் கேட்டேன் வாங்கலைன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் என்ன பண்ணுறது? ஒரு கிடாயும் தனியாக கேட்டு ரெண்டையும் கேட்டேன்.
சரி, ரெண்டும் கூடுறான்.
ஒரட்டுறாரு. ஒரு இடம் கொடுப்பாரு பார்க்குறேன், கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாப்புல.
இல்ல கூட வந்தா குத்துரு. அண்ணனு குடுறா, அப்புறம் அண்ணனு குடுறா, இதை இங்க பாரு குடுறா.
ஏன் ஏன்
அந்த கடை எவ்வளோ வாங்கலாம்? அந்த கசம் ஒன்று கிடச்சுல தாலி, அது அவர்கிட்ட கிடஞ்சது கிடையாது, நான் தான் வாங்கினேன்.
எது எங்க
அவர்கிட்ட கிடஞ்சில ஒரு தாலி பார்க்கல யாருங்க.
இது ரெண்டு முப்பத்தி ரெண்டு ரூபா கோயிலுக்கு போகுது, அழகர் கோயிலுக்கு.
வாங்க கொடுக்கலாம்ண்ணே, கொடுக்கலாம்னு கடா.
நல்ல கடாய், முப்பத்தஞ்சு கிலோ தாண்டி வரும்.
நான் முப்பது ரூபாய்க்கு கேட்டேன். மேலே குட்டிக்கு என்ன சேர்ந்து முப்பத்தி ரூபான்னு சொன்னேன். அவர் கோவப்பட்டாப்புல. முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு ரூபா வரைக்கும் கொடுக்க மாட்டேன்னு சொன்னார். இன்னொரு ஒரு இன்னொரு ரெண்டு கடை கிடந்துச்சு.
வாங்கினது முப்பது ரூபாய்.
அவரோட சரின்னு சொல்லி வச்சுட்டு வந்தேன். சரி எப்படி ஆக அப்படின்னு நினச்சேன்.
ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஆக மாட்டாங்க. அந்த சத்தியமா செட்டியார இந்த வாரம் ரத்தம் போனாலும் சொன்னா ரத்தம் அது கிடையாது.
ஏய் சிவானே சொல்ல ஆ
போன வாரம் சொல்லிட்டு அடுத்த வாரம் சனிக்கிழமை
இந்த வாத்தியாருக்கு இவருக்கு ரெண்டு
பத்தொம்பது ரூபாய்க்கு கேட்டேன்.
அவங்க கையில வந்து
கடாயை கொடுத்து விடு.
என்னண்ணே ஆக?
இருபத்தி நாலு ரூபா சொன்னேன், அதெல்லாம் சொல்லல. இருபத்தி ரெண்டாயிரம் பத்து போன்னு சொல்லியாச்சு.
அடே ஐநூறுரூவா தள்ளி விட்டுனா கட்டாத.
ஒரு ரேட்டு இல்லைண்ணே, அப்படிலாம் கட்டாதானே.
நீ எப்படி கேட்டியா?
பத்தொம்பது ரூபாய்க்கு கேட்டேன். இப்போ அவர் ஐநூறுவா சேர்த்து சொல்லிட்டாரு. இருபது உடச்சு கொஞ்சம் சொல்.
இருபது ரூபா இருபது ரூபா தான் புடி.
இருபது ரூபாய்க்கு வாங்கலை.
வாங்க மாட்டான் பாவம்.
அது உடச்சலா இருக்கு, அதையும் கொண்டேன்னு சொன்னால் அதையும் செய்றாருல.
அது வாங்கினது கூட அது உங்களுக்கு கட்டாது. ரெண்டை கூட பிடிச்சி போங்க, இது ரெண்டை கூட தரேன், பிடிச்சி போங்க.
இது ரெண்டா பிடிங்க, விடுறா போட்டு
யா லூஸ் பண்ணி விட்றா. ஏய் லூஸ் பண்ணுறாதா டேய், இதை லூஸ் பண்ணி அவரு, இதை லூஸ் பண்ணி அவரு.
கொஞ்சம் வண்டியில் போடுங்க. எந்த வண்டி?
ஏ உங்களை கிடாயை குறை சொல்லல, விலையை சொல்லுங்க, எவ்வளோ கொடுக்கலாம்னு சொல்லுங்க. ஏ கார்த்தி, கார்த்தி
வேணாம் வேணாம் வேணாம்.
ரெண்டையும் சொல்லுங்க, முறையாக சொல்லுங்க. கிடா இன்னைக்கு கிடா இறங்கி கிடக்கு. அப்புறமா
இது குறாலா?
கிடாங்க குறால் அதையும் பாருங்க. கிடா தான் வாங்குவார், ஒரு குறால் வாங்க மாட்டார். குறாலாம் சொல்லிடுவார்.
குறாலாம் வச்சிருப்பாரு. கிடாதே கிடானையா? சரி சொல்லுங்க. இருபத்தி இருபத்தஞ்சு.
பன்னெண்டாயிரம் ரூபா கரையும். இப்போ இதை எவ்வளோ சொல்லுவாருன்னு தெரியலையே. இது எவ்வளவு?
இது பதினேழு ஆச்சு.
பதி
சரி இதை கொடுக்க மாதிரி சொல்லியா?
கேட்டா பிடிச்சி போடா, கிடாய் நல்லா இருக்குடா. கோழி முட்டை
இருபது ரூபா இருக்கும்.
எவ்வளவுக்கு கேட்குறாங்க கேளு.
எவ்வளோ கேட்டார்? பத்தொம்பது ரூபாய்க்கு பத்தொம்பது ரூபாய்க்கு கேட்டார் அவர்.
வாங்கினது கூட எவ்வளோன்னு கேட்டு இருபது ரூபாய்க்கு பத்து ரூபா கருத்து கொடுப்பாங்கடா.
அப்புறம் இதில் என்ன இருக்கு? இது என்ன இருக்கு?
இதானையா குட்டி, இதான குட்டி.
அதை கூட விட்டு அதை பார்த்து அதை கூட விட்டுறா.
இது என்ன? இதில் பிடிச்சி பாருங்க, இது என்ன இருக்குது இதில்? ஆ காணாது பல்ல.
ஒம்பது பதினொன்று இருபது.
அப்போ அதை எவ்வளோ கேட்குறது? பதினேழு ரூபா தர்றதுக்கே. ஐயா என்ன குட்டி வாங்க ஏற்கனவே வாங்கிட்டேன். ஒன்று ரெண்டு தான் தேவைப்படுது.
வாங்கி வாங்கியிருந்தானா கொடுத்துருவோம்.
நான் நாலு குட்டி வாங்கி வாங்கி கட்டில் ஏற்றி போட்டேன். இருந்தால் வாங்கினா வாங்கி தான் அப்படி தான் போட்டேன்.
ஒரு கிடாய் பதினாலு கிலோ வரும்டா. பன்னெண்டு பதினாலு கிலோம்டா.
பதினாலு எப்படி வரேன்?
பதினாலு கிலோ
நீங்கள் தான் அதிசயமாக சொல்றியா? அப்போ இது என்ன இருபத்தஞ்சு கிலோ விழுவுமா? அது பதினாலு கிலோ விழுந்தா?
இருபது கிலோ வரும். கிடாய் தண்ணி தண்ணி போட வேண்டாம்.
இது ஒன்று தான் குட்டியா? அது குட்டி பத்தாதியா?
சரி, இதை கூட கொண்டு வா, அதை கூட நான் வச்சுக்கிறேன். அதே பதினோரு ரூபாய்க்கு கேட்குறாங்க தண்ணி.
ஏடாச்சே அப்படியா ரெண்டை
இல்லை வாங்கி தான் கொடுத்துருவோம்டா.
தாலி கிடக்குயா? கோயில் இல்லாமல் ஐயா கறிக்கடை தானே ஆகும்.
கறிக்கு கேட்குறாங்கடா, கறிக்கு தான் கேட்குறாங்க, கேட்குறாங்கடா.
இது இப்போ என்ன கறிக்கு எவன் கேட்க போகிறாங்க அள்ளிக்கிட்டு? இல்லை
இல்லை
வா,
இது என்னன்னாங்க?
பதினாறு ரூபா விடு, போட.
கிடாய்க்கு ஆயிரம் ரூபா சம்பாதிங்க போதும்.
அந்த வாங்கினதை கொடு. நான் நான் காசு கூட கொடுக்கல, போ பிடிச்சிட்டு போ.
எவ்வளோ கவனிங்க?
எவ்வளவு வாங்கினேன்னா கொடு.
பதிமூணு ரூபா வாங்கிருப்பீங்களா?
ஏன்டா எவ்வளவுக்கு கேட்குறான்னு கேள்றாங்கடா.
கேட்குற ரேட்டு நீங்கள் வாங்கினது
எப்படிடா பதினாலுக்கு கொடுப்பாங்க? இதை
பிடிச்சி இப்போ அது ரெண்டாண்ணா ஆகுமா ஆகாதா?
சொல்லுவாரு.
கேட்டேன் விடுங்க, அனுப்பிச்சு தான் கேட்டிருக்கேன். இந்த குட்டினால தான் அந்த குட்டியும் சேர்த்து கேட்குறான்.
எவ்வளவுக்கு கேட்டாங்கன்னு கூட கேட்டேன். இதான் இருக்கான்னு
அவர் உங்கள் கை உங்கள் ஆள் தானே, அப்புறம் நீ எவ்வளோ கேட்குறேன்னு சொல்றியா? இப்போ எங்கள் ஆளுன்னு சொன்னார்னா ரைட்டு
கேளுவேன். அவன் நான் கூட குறைச்சு சொல்லலை.
விடுங்க. அப்புறம் ரெண்டு ரெண்டு குட்டி வாங்கிட்டேன்னா பாடுறான் அப்படின்னு சொன்னால் அப்புறம் காசு இருக்குது இல்லை.
இல்லை, அதனால ஒன்றும் இல்லை. நீ தானா வேற ஆள் இல்லையா?
இன்னைக்கு வேற ஆள் இல்லை, எல்லாம் வாங்கியாச்சு.
எல்லாம் நான் விற்பேன் ஆர்டிக்கு.
ஆ அண்ணனா வாங்கிட்டாரா அரிச்சனா அண்ணனாங்க.
எப்படிப்பா
ரெண்டு கூட வருமா?
ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் கொடுக்கணும். ரெண்டு வச்ச மாதிரி கல்யாணத்துக்கு வாங்கிட்டு போயிட்டு ரெண்டு கல்யாணத்துக்கு வாங்கிட்டு போயிட்டு அப்படியே வச்சுட்டாங்க.
ஓ ஆ ஓகே.
இருக்குது போனது.
ஆனா இந்த இந்த ரெண்டு இடம் பாரு.
என்ன விலை?
ஆ பாரு, தான் எண்ணி கொடுக்குறோம்ல இருபத்தஞ்சாயிரம் ரூபா வாங்க பாரு.
என்ன விலை? இது இருபத்தஞ்சி ரூபா இருக்கு.
ஆ எவ்வளோ கொடுக்கணும்?
இருபது ரூபா கொடுப்போம்.
ஆ
இருபது ரூபா
அடிக்க வந்துடுவார்.
அடிச்சா வாங்கிக்கிறேன்.
உங்களால் அப்படி இப்படின்னா குட்டி வாங்கினா வாங்கினா அப்புறம் குட்டிக்கு ஆயிரம் பத்தாயிரம் சம்பாதிக்கலாமா இல்லையா?
இருக்குண்ணே.
ஆ
அண்ணா கூட ஏற்றுக்கண்ணே.
ஒரு கயிறு மட்டும் போட்டு பண்ணு. நான் ரொம்ப தூரம் போகிறோம். ஏன்னா கயிறு தான் தேவை, கயிறு தேவை இல்லை.
கவர் வேணுமண்ணே எனக்கு.
அது சரி என்ன பண்ண போகிறோம்? ஒன்று என்ன கொடுக்கணும்?
அண்ணே வீட்டுக்கு இல்லைண்ணே, வீட்டுக்கு வரண்ணே. வீட்டில் இருந்து போட்டு வந்தேன். இந்த கொச்சக்காரம் மாற்றி.
நம்மளும் கொஞ்சம் சமாளிக்கணும்ல.
நான் இல்லைன்னு உங்களுக்கு
எல்லாம் ஒண்ணு சொன்ன மாதிரி இல்ல இல்லண்ணே, கொஞ்சம் இருக்குண்ணே.
வாங்கினது கூடனே. நீ எப்படி பார்த்தா எப்படி சொன்ன?
பாருங்க, நாங்கள் பதினஞ்சு ரூபாய் கேட்டுச்சு.
ஏழாயிரம் வரையத்துக்கு எப்படி
தாடி இருக்கு மூணு இருக்கு சொல்லுங்க. எந்த கோயிலோட எதுக்கும் முடிச்சு கொடுக்கலாம்.
முடிஞ்சா பாரு, முடியல அறுத்து விடுறான்டாப்ல.
இல்ல பதினாலு ரூபா வரும்ண்ணே.
இல்லண்ணே தீராது தீராது.
என்ன ஏழு ரூபா கிரயத்துக்கு வாங்கி
அண்ணே அதை நான் பார்த்து
சரி ஓகே, சரி பாருங்க.
ஏன்னா கறி இந்த இது என்ன எந்த ஆட்டம் சொல்றீங்க? இது இதுவே கறி
முடியாதா?
எட்டு ரூபாய்க்கு
எவ்வளவு?
தண்ணியா விட்டுருக்கேன். எட்டு ரூபாய்க்கு கேட்டால் கொடுப்பாதானே?
போய் கடையில் நான் பாடங்க இங்கே வாங்கினது.
எனக்கு மனசாட்சி வேணாம்னே.
நானு ஆட்டில் சேர்த்து போட்டு விற்கிறதுக்கு கௌரவ கொடுங்க.
இன்னும் வாங்கினதே.
ஆ அதை பாருங்க, அந்த அதை பாருங்க தாங்க நானே காமிக்கிறேன்.
ஆ அப்படி பாரு, இந்தாங்க. அந்த ஆடு பா காட்டவே வேணாம்.
போதுமா? அந்த காமிக்க வாங்க மாட்டேன்.
அந்த ஆடு வாங்க மாட்டேன்.
கண்ணு கருப்புலாம் இப்படி வச்சுலாம் கண்ணு கருப்பு வாங்க மாட்டேன்.
இல்லைன்னா மாட்டேன்.
ஒழுங்கா முறையா கேளுங்க. இங்கே வாங்கினா
அண்ணா முறையாக தான் கேட்டிருக்கா, அவளை விடுங்க போட்டேன்.
சரி என்னப்பா என்னென்ன பண்ணல
எலும்பு போட்டு எலும்பு போட்டு தானே
அதை பற்றி என்னென்ன இருக்கு, அதை பற்றி என்ன நான் போகிறது
அண்ணே? கொடுத்தா ஒன்பது ஓடிக்கிறியாண்ணே? ஏனே ஓடுங்க அசலா சொல்றேன்.
மேய்க்கிறதுக்கு
ஆ அப்ப என்ன வேற ஏண்ணே?
பட்ஜெட்டே இல்லை. என்ன கொடுக்கலாம்?
கேட்டு விலை வச்சுட்டியா?
ஏன் நானும் வாங்கிறேனே அசல வரேனே.
அவரும் விலை சொல்கிறாரு, என்கிட்ட கேட்குற என்ன கொடுக்கலாம்னு.
அசலா சொல்றேன்.
சொல்லிட்டு நான் சொல்லிட்டு
தண்ணி வண்டி ஓடாத ஆடுனே.
நீ பாடம் போடுறதா உனக்கு நல்லா தெரியும்ப்பா. இது பாடங்களும் போடாத பாடம் போடுங்க, அதை பாருங்க.
எலும்பு போட்டு கொழுப்படி இல்லாது
சரி அப்பா
இதுக்கு தானே, முளைக்கட்டு தானே, முளைக்கட்டு.
எலும்பு இல்லை.
ஓட்டு விடு விடுப்பா.
வாங்கலையா
சொல்லுப்பா சொல்லுப்பா.
அண்ணா விடுங்கண்ணே, நல்லா விளாண்ணே, விடுங்கண்ணே போட்டேன்.
நானும் வாங்க வாங்கினேன்னா தந்துடுவேனே.
அண்ணே? மனச்சாட்சியோட கேளுங்க.
பாடம் போட்டுக்கானே, அதை பாருங்க. பாடம் போட்டுக்க ஆடு பல்லு நல்லா இருக்குப்பா.
பல்ல பாரு, பல்லு இளம் பல்லு ஆடு.
இளம் பச்சையா இருப்பா. அதுல பாடம் என்ன போடாது இருப்பா. அப்படியே உனக்கு கொடுக்கணும் வந்தாலும் கொடுத்துருக்காரு.
தண்ணியா கொண்டு வச்சிருக்கேன், தண்ணியெல்லாம் போட மாட்டேன்.
பாடங்களும் போடாத எடுப்பா.
இங்கே வாங்கினது
எவ்வளோ கேட்டியா?
எட்டு ரூபாய்க்கு கேட்டால் நானும் வாங்கிட்டு போனேன். அது அப்போ நான் சொன்னதா இப்போ முறையா கேளுங்க. அதுக்குண்டு
என்னங்க பிடிக்குதா?
கறிக்கும் ஆக
இல்ல அறுக்க தானே, அறுக்க.
அறுக்குது அறுக்கத்தேன்.
அறுக்கத்தான் நல்லா. இது என்னப்பா, இது என்ன அறுக்கிறதுக்கு என்னப்பா? அது எடையும் எடையும் தள்ளி கொடுக்கணுமா? இதுவும் பிள்ளைங்க.
பதினெட்டு கிலோ வரேன்.
ஒன்று ஐநூறு சேர்த்து வாங்கிக்கிறேன். உடனே போட்டேன். விடுங்க வாங்க கார்த்தியா விடு. ஒம்பது ரூபாய்க்கு வாங்கி அதை கறிக்கடைக்காரங்க நாங்கள் என்ன பண்ணுறது?
ஏய் பாஞ்சு ரூபாய்க்கு மேலே வரணும். என்ன சொன்னாலும் என் நம்பர் கூட நோட் பண்ண. பாஞ்சு ரூபாய்க்கு மேலே வரணும்னா என்ன இந்த ஆடு? ஆ அப்புறம் சொல்லி பாஞ்சு ரூபா வருது.
கார்த்தியே எட்டரை சொல்லிட்டேன், பிடிக்குதா? எட்டரை சொல்லிட்டேன், பிடிக்குதா?
பாஞ்சு ரூபா நூற்றி அஞ்சு பத்தாயிரத்தி ஒரு சொந்த வளர்த்த கறி இருக்கணுமா பேசுறீங்க?
இல்லை வாங்க வேற ஆடா பார்ப்போம்.
நானும் வாங்கிட்டு போனேன்.
ஆடு கிடக்குண்ணே இன்னைக்கு.
ஏண்ணே
சரி பாத்து.
முறையாக சொல்லியாச்சு. அதுக்கடுத்து முதல்ல சொல்கிறது அவர்கிட்ட போய்.
நீ எட்டாயிரம் சொன்னீல?
ஆமாம், அவர் அதுக்கே மலைக்கிறாங்கல்ல, மலைக்கிறாங்கல்ல,
ஒன்பது ரூபா ஒன்பது ரூபா பிடிச்சிக்கிறியா? ஒன்பது ரூபா தான் பிடிச்சிட்டு போப்பா, கொடுப்பா.
அவங்க மலைக்கிறா. எட்டாயிரம் ரூபா சொல்லி அதுக்கே மலைக்கிறாங்கல்ல தான்.
அப்பே ஒன்பது ரூபா பிடி ராஜா.
இல்ல இல்ல உங்க வேண்டாம்.
என்னன்னே பார்த்தேன்.
ஆனால் எட்டாயிரம் ரூபா அவர் நம்ம கூட நிற்கிறாளே சொல்லி விட்டான். அவர் கூட வந்து அவர் அதுக்கு மலைக்கிறார். நான் என்ன செய்யறது? அவர் மலைக்கிறார். அது எலும்பு போட்டு கட்டையாக இருந்தாலும் நல்லா உருட்டா பாருங்க.
இதை பாப்போம்.
எவ்வளோண்ணே? எவ்வளோண்ணே? ஒரு ஆடு போதும்ண்ணே.
ஆடு
பார்த்து சொல்ற.
பதினொன்றரை.
அதை கொடுத்து வாங்கலாம், இன்னும் கொஞ்சம் கிடையாது.
அது உயரம் தான் இருக்கு, எலும்பு மொட்டை எலும்பு. அது
இதை பார்த்து சொல்லுங்கிறியா மாப்பிள்ள?
நான் அதை விட்டு வாங்க முடியாது. சொல்கிறேன்
அந்த ஆள் மல்லிகை கிடக்கேன்.
அவர்கிட்ட கணாச்சு நம்ம ஆள்கிட்ட முன்னாடியே பண்ணால் அப்போ அவர்கிட்ட வாங்கிருக்கலாம்ல. அந்த ஆடு குறால் எல்லாத்தையும் வாங்கின பிறத்தாலே பாருயா, ஓ ஓட்டம்ல கொடுக்கலாம்ல. எங்களை காட்டு கூட கேட்டா ஆளுக்கு எல்லாரும்
அவர் பதறிக்கிட்டு
என்ன வாங்கிட்டான், வாங்கி ஏற்றி போட்டான். அப்போ பிடிச்சி இழுத்தம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டார் உங்க ஆளு. இப்போ என்ன பதினஞ்சாயிரம் இருக்கா கேட்குறாங்க. போய் கார்த்தி, அவன் அந்த கிடா எப்படிலாம் வெட்டினா ஓட்டுன இல்லாமா?
ஓட்ட முடியாது, ஓட்ட முடியாது,
ஆ அரை ஆறரை கேட்போமா? ஜோடி பதிமூணு ரூபாயின்னு
ஓட்ட முடியாது. வேற
கொடுக்க மாட்டானே. அவன் இப்படி சரக்கு போ தண்ணியை போட்டு வைக்கிறேன். கிடாய் இப்போ ஓடலன்னா வீணா போயிருங்க. இப்போ கிடா ஏழு கிடா கிடக்கு போதுமா? அந்த வாரம் ஏழு கிடா பெருவட்டு
அவர் பதினெட்டு குறைய மாட்டாப்லையே.
அவங்ககிட்ட வாங்க முடியாது, அவங்ககிட்ட வாங்க முடியாது.
காது ஊத்துக்கு ஆடு வாங்கிட்டு
எங்கிட்ட வாங்க முடியாது. எத்தனை கிலோ ஒன்று கேட்கறது? எத்தனை கிலோ ஒன்று?
ஒரு பத்து பன்னெண்டு கிலோ விழுகிற மாதிரி பாருங்களேன்.
அதில் பத்து ரூபா போதும். நூறுரூவா இருக்கு என்கிட்ட.
என்ன விலையா சொல்லு? ஆ அது நான் அறுபத்தி அறுபத்தஞ்சு
எதுக்கு அவ்வளோ விலை சொல்றேன்?
சொல்ல கொடுக்க சொல்ல.
ஒரே கேள்வி. அவரு கிட்ட எவ்வளோ சொல்லுவாரு? அவர் கிட்ட எவ்வளோ சொல்லுவாரு? தண்ணியும் போட்டுக்க மாட்டாரு.
தண்ணி போடல, தண்ணி போடல, தண்ணி போடல.
ம்
என்ன சொல்ல?
வாங்கல வாங்கினா வாங்கல.
அறுபது கேட்டா எத்தனை
நான் உங்கள்கிட்ட அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு
நாத்தி அப்படின்னு கம்முன்னு இல்லைங்க.
எவ்வளோ சொல்கிறோம்? எவ்வளோ சொல்கிறாப்புல அவரு?
தரப்புல அண்ணன் என்ன போய் வாங்கலாம்.
ஆடுப்பா, கொட்டை ஆடுப்பா. எவ்வளவு என்ன கேட்டீங்களா? இல்ல தம்பி கூட சொல்லு.
நாளைக்கு
லாபம் கிடையாது. அதான் சொல்லு. எவ்வளவு வேணும்? ரெண்டு பன்னெண்டு ஐநூறு.
எனக்கு இல்ல பாத்து இல்ல.
சொன்னா பாட்டு வந்துக்கிறான். நாளைக்கு அடுத்த அடுத்த நாளைக்கு இதை ஒண்ணு விலை வைங்க, அதை விலை வைங்க, கேளுங்க. இதை ஒண்ணா சொல்லு.
ஒரு இது கடந்து போதே.
பாபா அப்புறம் இப்படி நான் வாங்கி தேவையில்ல வாங்கிட்டு அப்புறம் பாபா உடனே போச்சு.
எவ்வளோ கேட்டியா கார்த்தி?
என்ன நம்ம அண்ணனை பத்தி நமக்கு தெரியும்.
எவ்வளோ கேட்டியா?
நீ மத்தாள்கிட்ட கூட தண்ணி விட்டுருவாங்க. எவ்வளோ அடியா?
சொல்லுங்கண்ணா.
எவ்வளோடா? எவ்வளோடா?
ஆமா, நான் சந்தைக்கு நிக்கல. வா
ஆடு
வா வா, சந்தைக்குள்ள வந்தாடி.
விலையை பார்த்து புக்க முடியாது.
எப்படி எல்லாம் இருப்பீங்க?
இதானே ஊர்ல புதன்கிழமை சாயந்தரம் மேஞ்சாக்குள்ள கொண்டு வரணும். பரமக்குள்ள வித்தோம்ல ஒன்பது ரூபா எட்டாயிரம் ரூபாய்க்கு. ஒரு ஆளு அந்த கணக்கு நினைச்சிட்டு ஏதாவது ஒண்ணா.
எவ்வளோ கேட்டியா?
ஏழு
ஆறு எவ்வளோ ஆறு எவ்வளோ இருபது
அவரு சேர்த்து ஐநூறுவா பாக்குறாப்ல.
அதுதான் முடு முடு
ஏழு ரூபாய் கொடு. எவ்வளோ நேரம் கேளு.
எவ்வளோ இருக்குனியா?
பதினாலாயிரம்.
வாங்கய்யா பாருங்கய்யா. எவ்வளோ சொன்னியா?
ஏழாயிரம் ரூபாய் கொடுங்கய்யா. ஆறு கொடுத்தா
ஒரு ஆள் ஆடுலா
இல்லை, ஆடு இல்லை.
தீந்துருச்சானே இதுலாம்.
ஆ.